வரப்போற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது அதுதான் சொல்றது. ஆனா பேச தெரிந்த குழந்தை கூட தெரியும் சகோதரி. இந்த அதிகார போட்டி, இந்த இயக்கத்தை உடைச்சு சின்ன பண்ணமாக்கின bjp க்கு வெற்றி கிடையாது, தினகரனுக்கு வெற்றி கிடையாது, ஓபிஎஸ்க்கு வெற்றி கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி கிடையாது. இரண்டாவது இடத்துல சீமான் கூட வர வாய்ப்பு இருக்கு, இவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப சொல்றேன், ஜீ தமிழ் வாயிலா சொல்றேன், திமுக வெற்றி பெறப் போகிறது அனைத்து தொகுதிகளும். இரண்டாவது இடத்தை கைப்பற்ற போது நாம் தமிழர் சீமான். அது சின்னம் கிடைக்கிறதோ கிடைக்கலையோ, அவங்க ஏதாவது ஒரு முயற்சியில அவங்க ஓட்டு போடுவாங்க. இரண்டாவது இடத்தை தக்க வைக்கும் நாம் தமிழர். அந்த இந்த மூன்று பேரும் யார் யாருக்கு டெபாசிட் போகுது, யார் யாரு தொங்கி நிக்கிறா, யார் யார் எத்தனாவது இடத்துல நிக்கிறான்னு சொல்லவே முடியாது. அதுக்குத்தான் சின்னம்மா சொல்றாங்க, தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி அனைவரும் வாங்க, ஒன்று சேர்ந்து பேசி அவங்க ஒரு முடிவுக்கு வரும்னு சொல்றாங்க. அதை கேட்காம ஆஹ் நிபந்தனையற்ற ஆதரவு என்று சொல்றாரு அண்ணன் டிடிவி அவர்கள். அவர் தீவிர ஆதரவாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அன்று தொற்று இன்று வர. அதனால நம்ம என்ன சொல்ல முடியும், கட்சியை கொண்டு போய் எப்படி சின்ன பண்ணமாக்குறீங்களோ உங்களுடைய சுயநலத்துக்காக என்ற அந்த மனவேதனை எங்களுக்கு நிறைய இருக்கு சகோதரி. அதனால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில், இப்பவும் சொல்றேன், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாவது இடத்தை தக்க வைக்க முடியாது. யாரு? இந்த bjp யும் அதே போல எடப்பாடி டீமும் இரண்டாவது இடத்தை தக்க வைக்கக்கூடிய வல்லமை நாம் தமிழருக்கு இருக்கிறது. ஆகவே வெற்றி பாதையில் செல்கிறது திமுக. அதை பார்த்து நான் சந்தோஷப்படல, வருத்தப்படுறேன். மறுபடியும் மறுபடியும் தீய சக்தி திமுகவுக்கு இந்த சுயநலவாதிகள் வழிவகுக்கிறார்கள், சாலை அமைக்கிறார்கள்.
சார், இப்போ நீங்க சொன்னது மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டாவது இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க. பட் அவங்க வந்து கட்சி சின்னத்துக்கே வந்து இன்னும் போட்டி தானே கேஸ் போயின்னு இருக்கு.
ஆமா,
ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில இரண்டாவது இடத்துக்கு வரும்னு எப்படி சொல்றீங்க?
அது உண்மைதான், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் தொகுதி வாரியா அவங்க வந்து பதினெட்டாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதனாயிரம் இப்படி வாக்குகள் வந்துச்சு. இப்ப நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, தேனி மாவட்டத்துல ஒரு எம்பி எலெக்ஷன் நடக்குதுன்னு ஆறு தொகுதி. இந்த ஆறு தொகுதியில் அவங்க எப்படியும் பாருங்க ஒரு லட்சம் ஓட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு லட்சம் ஓட்டு அவங்க வேட்பாளர் அப்படின்ற போது ஆஹ் இவங்கெல்லாம் அப்புறம் எந்த மாதிரி இவங்க எல்லாம் போயிடுவாங்க, இதர கட்சிகள் எப்படி போவாங்கன்னு பாத்துங்க. இந்த பாஜக கூட்டணி, அதுக்கு அடுத்தபடியா நம்ம எடப்பாடி கம்பெனியோட வேட்பாளர், அப்புறம் நிறைய வேட்பாளர்கள் எல்லாம் ஓட்டை பிரிக்கும். ஒரு கண ஒரு தொகுதியில பத்து வேட்பாளர் இருப்பாங்க, சத்து மட்டும் வாக்குகளை பிரிக்கும் போது இரண்டாவது இடத்த ஏன் இருக்குன்னா அவங்களுக்கு சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னு சொல்றோங்க. சின்னத்தை வந்து முடக்குனாலும் ஒரு சின்ன தேர்தல் ஆணையம் கொடுக்குதுன்னா அந்த சின்னத்தை ஒரு மணி நேரத்துல தமிழக மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஐடி விங்க அவங்ககிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்கிட்ட அது அது இல்லாம இளைஞர்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா அவங்க பின்னாடி நிக்கிற பொழுது ஒரு சின்னத்தை வீட்டுல அத அதை ஒரு மக்கள் மனசுல பதிய வைக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் இருக்கிறதுனால சின்னம் பெரிய விஷயமே இல்லை. ஆனா எந்த சின்னத்தை கொடுக்க போறோம்னு தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. போஸ்டர் டு எந்த சின்னத்தை கொடுக்க போற குடு சீக்கிரம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த பிளவு என்பது இந்த பிளவு என்பது நாம் தமிழர் சீமானுக்கு தான் வாக்கு போகிறது. அது யாருடைய வாக்கு? அதிமுகவுக்கு விழக்கூடிய இளைஞர்கள், கொஞ்சம் யோசிக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் திமுக ஒரு காலத்திலும் போட மாட்டான். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த அதிமுக மனம் குழம்பி போயிருக்கு. நாங்க இப்ப சொன்னேன் பாருங்க, வாக்குகள் எல்லாம் மனம் குழம்பி போய் திசை திரும்பி போய் அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா யாருக்கும் பயப்படாம மத்திய அரசு தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்கு சீமான, மாநில அரசும் அவரை வந்து அச்சுறுத்தி இருக்கு. இத்தனை அச்சுறுத்தலையும் தாண்டி எது வந்தாலும் சந்திப்பேன், நான் போராடிக்கிட்டு இருப்பேன், எனக்கு ஓட்டு போடு போடாம கூட போ, உன்னைய காப்பாத்த நான் களத்தில் நிக்கிறேன், என்னைய நீ காப்பாத்த முடியுமா, வாக்கு மட்டும் போடு அப்படின்னு கேட்கிறாங்க. அதை நினைச்சு இந்த அதிமுக வாக்கு தான் சீமானுக்கு போக போகுது, அதுல எந்த மாற்றமே கிடையாது. அதனாலதான் சகோதரி சொல்றேன், திமுக வெற்றி விட்டால் இரண்டாவது இடத்தை நாம் தமிழர் சீமான் தக்க வைப்பார்.